Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கான பதிலோடு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜெயாஸ் கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சகோதரி கேட்டாங்க, நான் நிறைய வீடியோக்கள் போட்டுட்டேன், ஆனாலும் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் புதுசு புதுசாக நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால அந்த பழைய வீடியோக்களை எடுத்து பார்க்குறதுல சிரமம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இதே பதிவு. ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு இது பழைய பதிவாக கூட இருக்கலாம். அதாவதுங்க, கத்திரி செடி வந்து பூக்கள் வரமாட்டேங்குது, இலையாக தான் நிற்கிது, இல்லை இலை வந்த உடனேயே அது பூச்சிகள் வந்துடுது, இல்லை பூக்கள் வரமாட்டேக்கு, பூக்கள் வந்தால் பூக்கள் வந்து பிஞ்சுகளாக மாற மாட்டேங்குது, அப்படி பிஞ்சுகளாக வந்தாலும் பூச்சி விழுந்து வம்பா போயிடுது. ஆனால் உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ கத்தரிக்காய்கள் தினம் தினம் அறுவடை பண்ணுறீங்க, இது எப்படி சாத்தியம், கொஞ்சம் எங்களுக்கும் டிப்ஸ் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம வீட்டில் போன வருடத்தில் ஒரு 12 வகையான கத்தரியை நம்ம அறுவடை பண்ணி அப்படி நீங்கள் எல்லோரும் பழைய மக்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவ்வளோ வேணாம், நமக்கு ரொம்ப ஜாஸ்தி, ஒரு நாளைக்கு 3 கிலோ 4 கிலோ வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கத்தரி தான், கத்தரி பக்கம் தான் அப்படியே உலா வந்துக்கிட்டு இருக்கிறேன், பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். அதனால இந்த தடவை ஒரு 5 வெரைட்டி தான் வச்சேன். 5 வெரைட்டியுமே வைக்கக்கூடாது அப்படின்னு இந்த வருஷம் முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா 5 வெரைட்டிலையுமே ஒரு தினமும் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எனக்கு 1 கிலோ 1.5 கிலோ வருது. நம்ம தேடி போய் ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுக்கறதுலேயும் சிரமம் இருக்குது. ஸோ அதனால் கம்மியாக வச்சா போதும். இப்போ நீங்கள்லாம் உங்கள் வீட்டுக்கு வைக்கிறீங்க, கொஞ்சமாக வைக்கிறீங்க அப்படின்னா 2 கத்திரிக்காய் செடி போதுங்க. இந்த வருஷம் ஒரு வெரைட்டி வளர்க்குறீங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு வெரைட்டி வளருங்க. ரொம்ப நிறையெல்லாம் வேணாம். நான் ஒரு 10-15 தொட்டியில் வச்சுருக்கேன், முடியலைங்க. அவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுறேன் காய்களை ஃப்ரீயாக. ஆனாலுமே எங்கள் வீட்டுக்கு அளவுக்கு அதிகமான காய்கள் வருது. இந்த 10-15 தொட்டி அப்படிங்கிறது தேவையில்லை. ஒரு குடும்பம், ஒரு 5 பேர் கொண்ட குடும்பத்துக்கு 2 செடி கத்திரிக்காய் செடி இருந்தால் போதும். ஏன் அப்படின்னா மாற்றி மாற்றி எல்லா காய்களும் வருதா, எல்லாமே அளவுக்கு அதிகமாக வரும் பொழுது நம்ம எதை சாப்பிட்றதுன்னு தெரியாத அளவுக்கு காய்கறிகள் வராங்க. ஸோ 2 தொட்டி வைங்க, போதுமானது. சரிங்களா? சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். ஒரு விதை போடுறோம். விதை போட்ட உடனே 3லிருந்து 4 நாட்களில் முளைக்க ஆரம்பிக்கும். சப்போஸ் வந்து நீங்கள் விதை வந்து ஒரு நர்சரியில் வாங்குறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு புளிச்ச மோரோ ஒரு மீன் அமிலமோ ஏதோ ஒன்றில் அந்த சீடை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போடுங்க. இல்லை எங்களை மாதிரி வந்து உடனே எடுத்து உடனே கொடுக்குறாங்க அப்படின்னா அது வீரியத்தன்மையோடு இருக்கும். அப்படியே போட்டாவே 3 நாளில் முளைச்சிருங்க. முளைச்சதுக்கப்புறமா இந்த அளவு ஹைட் வரும் பார்த்தீங்களா? இதுவும் தக்காளி செடி தான் தன்னால் வந்தது. இது மாதிரி ஹைட் வந்த உடனே கட்டாயமாக பிடுங்கி வேற ஒரு செடியில் தொட்டியில் நடணும். பிடுங்கி நட்டால் மட்டும்தான் கத்தரி செடி நாற்றுக்களை பிடுங்கி நட்டால் மட்டும்தான் அதிகமான அறுவடையை கொடுக்கும். இல்லைன்னா செடி வளர்ந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு அறுவடை இருக்காது. சில நேரங்களில் ரேராக அறுவடை வரும், ஆனால் கம்மியான காய்கள் தான் வரும். சரிங்களா? அதனால் பிடுங்கி கரெக்டாக ஒரு மாத காலம் அல்லது இந்த அளவு ஹைட் வந்தோடனே பிடுங்கிருங்க. சரி, பிடுங்கி நட்ட உடனே வெயிலில் வச்சுட்டீங்க அப்படின்னா அப்படி கொலக்குன்னு படுத்துருவாங்க. ஈவினிங் நீங்கள் வரும்போது ஒரு 3 நாட்களுக்கு பிடுங்கி நட்டதுக்கு அப்புறமா நிழலான ஒரு பகுதியில் வச்சு டெய்லி ஒரு நேரமோ 2 நேரமோ கொஞ்சமாக கொஞ்சமாக வாட்டரிங் பண்ணிகிட்டே இருங்க. ஓரளவு நிமிந்துருவாங்க, நல்லா அடி நிமிர்ந்து நிற்பாங்கல்ல. அதுக்கப்புறம் வெயிலில் கொண்டு வந்து வைங்க. நல்ல வெயில், 8 மணி நேர வெயில் வந்து தேவை. அது மாதிரி மண்கலவையில் கட்டாயம் வந்து தொழு உரம் வச்சு ஏதோ ஒரு மண்கலவை, தோட்ட மண்ணாக இருக்கலாம், செம்மண்ணாக இருக்கலாம், ஆனால் தொழு உரம் கண்டிப்பாக அதில் இருக்கணும். அதே மாதிரி வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக ஒரு கைப்பிடி அளவு இருக்கணும். தொழு உரம் சம அளவு இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அது நல்ல ஒரு ஈல்டை நமக்கு கொடுக்கும். ஸோ என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் இந்த அளவுக்கு ஈடு எடுக்கிறதுக்கு ஆட்டுச்சாணம் மட்டும்தான் காரணம். அது ஒன்று தான் நான் அதிகமாக இல்லை, அது மட்டும்தான் பயன்படுத்துகிறேன். சரிங்களா? சரி, வளர்ந்துடுச்சு. வளரும்போது எவ்வளவு நாட்களுக்கு ஒரு தடவை உரம் கொடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 10 நாள் அல்லது 15 நாள், மாதத்தில் 2 முறை அல்லது 3 முறை தொழு உரம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை நல்லா கலரி விட்டுட்டு கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அறுவடை வரும். பூக்கள் வரலை, பூக்கள் வந்து காய்க்கலை, அந்த பிரச்சனையே இருக்காது. சரி, அதுக்கு மேலே பூச்சிகள் கண்டிப்பாக செடின்னு இருந்தால் பூச்சி வரதாங்க செய்யும். அவங்களும் வாழக்கூடிய இடம் இதுதான். சரிங்களா? அதனால நம்ம அவங்கள வந்து ரொம்ப ஒரி பண்ண தேவையில்லை. தினமுமே வந்து உற்று நோக்கணும். ஒரு செடி வச்சிங்க அப்படின்னா தினமும் பார்க்கணும். வித்தியாசம் தெரிஞ்சா, ஒரு டல்லா ஒரு ஓட்டையில இலைகளில் இருந்தால் அந்த இலையை திருப்பி பாருங்க. அந்த செடியை ஃபுல்லாக தொலாவி பார்த்துருங்க. கண்டிப்பாக அதில் கம்பளி பூச்சி இருக்கும். ஓட்டைகள் இருந்தால் இலையை தின்றுந்துச்சுன்னா கம்பளி பூச்சி இருக்குங்க. அதை நீங்கள் வந்து அந்த இலைகளெல்லாம் பார்த்து பார்த்து ப்ரூன் பண்ணி விட்டுட்டாவே வந்து அதனுடைய பிரச்சனை அதோட ஓஞ்சிரும். இல்லை வார முறை ஒரு முறையோ 10 நாளைக்கு ஒரு முறையோ வேப்பெண்ணெய் கரைசல் அதை எப்படி நம்ம பயன்படுத்துறதுன்னு நம்மளுடைய சேனலில் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்படுத்துங்க. வேப்பெண்ணெய் கரைசலை தெளிக்கலாம். என்னை கேட்டால் பூச்சியே வரலனாலும் 10 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தெளிச்சுட்டே வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பூச்சி விரட்டி எதுவுமே பயன்படுத்தாமல் இந்த மாதிரி பார்த்து பார்த்து அதை ப்ரூன் பண்ணுற வேலையை மட்டும்தான் செஞ்சு நான் மாடி தோட்டம் நடத்திட்டு இருக்கேன். எந்த இதுக்காது அதுக்காது எதுவுமே கிடையாதுங்க. பார்த்தா பார்த்த உடனே எடுத்து ப்ரூன் பண்ணி தூர போட்டுருவேன். இது ஒன்று தான் செய்வேன். இந்த ப்ரூனிங் மட்டும் வச்சுக்கிட்டே கூட மாடி தோட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுங்கிறத நான் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப, ஏன்னா இப்போ ஸ்ப்ரேயரும் எனக்கு உடஞ்சி போச்சு, அதனால் நான் மருந்தே அடிக்கலைங்க, அப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளை பூச்சி வந்தால் கையில் ஒரு ப்ரெஷ் வச்சுக்கோங்க. வேஸ்ட் ப்ரெஷ்ஷை வச்சு அதை தட்டி விட்டுருங்க, அவ்வளோதான். எல்லா பக்கமும் தட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது வந்து திரும்ப வராது. கம்ப்ளீட்டாக அந்த செடியை கழுவி விட்டுருங்க.
வேறு என்ன வரும் அப்படின்னாக்க, இலைகளுக்கு அடியில் வேறு செடியில் இருக்கக்கூடிய குண்டு குண்டுன்னு இருக்கும், அதோட பேர் தெரியல, முழு முழு முழுன்னு பச்சை கலரில் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும், அதுக்கப்புறமா மண் கலரில் இருக்கும். இலைகள் ஃபுல்லாக தின்னு அப்படியே குச்சி மாதிரி நிற்கிது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பூச்சி மண்ணுக்குள்ளே கிடக்கான்னு பார்த்துட்டு அதை நசுக்கி போட்டுருங்க. வேறு வழி கிடையாது, இல்லை தூக்கி எங்கேயாவது தூரமாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் அஸ்வினி பூச்சி. அஸ்வினி பூச்சி இருந்தது அப்படின்னா கருப்பு கருப்பாக இலைப்பேன் மாதிரி இலைகளுடைய பின்பகுதி ஃபுல்லாக இருந்ததுன்னா இலை அப்படியே சுருங்கிடும், அப்படியே ஒரு மாதிரி பூக்கள்லாம் கீழே கொட்டி போயிடும். அந்த மாதிரி நான் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இலைகளை எடுத்து தூர போட்டுருங்க, கம்ப்ளீட்டாக கழுவி விட்டுருங்க, அதுலேயே அது சரியாயிடும். அதுக்குமே வந்து ரொம்ப நாங்கள் பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் மருந்து அடித்து தான் ஆகணும். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எடுத்து அரைச்சி நல்லா ஊற வச்சு ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலில் போட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் மறுநாள் 1 லிட்டர் தண்ணிக்கு இதில் இருந்து ஒரு 10 ml மட்டும் ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஒரே நல்ல அஸ்வினி பூச்சி துண்டை காண துணியை காணன்னு ஓடி போயிடுவாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா நீங்கள் கவனிக்காமல் விட்டு ரொம்ப ஜாஸ்தியானாதான். மற்றபடி முதல் நாளே பார்த்துட்டோன்னா ப்ரூனிங் மட்டுமே போதும். நான்லாம் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோதான். இதுக்கு மேலே அதிகமாகலாம் வந்து கத்தரியில் பூச்சிகள் வராது. சரி, பூக்கள் வருது, இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணால் கண்டிப்பாக பூக்கள் வரும். பூக்கள் வந்து காய்க்கலைன்னா மொதல் தடவையே பூக்கள் உதிருது உதிருதுன்னு சொல்லக்கூடாதுங்க. எல்லா செடிகளுக்கும் பாதி பூக்கள், அதில் இருக்கிற அத்தனை பூக்களும் காய்களாக மாறணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா மாடி தோட்டத்தில் பக்கத்தில் செல்லமாக வச்சு வச்சு வளர்க்குறனால ஐயோ அது உதிருது இது உதிருது, உதிர்றது அதனுடைய தன்மைங்க. பாதி உதிரும் பாதி வந்து காயாக மாறும். அது எல்லா மரம் செடி கொடிகளுடைய தன்மையே அதுதான். அதனால் ரொம்ப அதை போட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி நீங்களும் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அதுக்கு மேலேயும் அது பூக்கள் ரொம்ப நாளாக கொஞ்சம் அதில் பொறுமை ரொம்ப அவசியம். அது கொஞ்சம் பூக்கிறது கொஞ்சம் ஃபுல்லாக உதிரும், அதுக்கப்புறம் பாதியாக உதிரும், அதுக்கப்புறம் பாதி பிஞ்சுகளாக மாறும். இல்லை ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறேன், வருஷ கணக்காக எனக்கு பூக்கவே இல்லை, 4-5 மாதம் ஆயிடுச்சு, பூத்தாலும் எனக்கு காய் பிடிக்கல அப்படின்னா நல்ல பசும்பாலை உர ஊற்றி வச்சுட்டு நல்லா ஒரு 4 நாள் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை நல்லா வந்து பாதிக்கு பாதி தண்ணியில் வச்சு டைலூட் பண்ணி மேலே ஃபுல்லாக தெளிச்சு விட்டு மணலையும் தெளிச்சு விடுங்க. 2 நாள் 3 நாள் தொடர்ந்து அந்த மாதிரி தெளிச்சிங்க அப்படின்னா பூக்கள் எல்லாம் பிஞ்சுகளாக மாறுவாங்க. ஆனால் எல்லாம் மாற மாட்டாங்க, பாதி தான் மாறுவாங்க. அதுவே நமக்கு அளவுக்கு அதிகமான காய்களை கொடுக்கும். ஸோ அதுவே போதும். காய்கள் வந்ததுக்கப்புறம் அழகாக நீங்கள் அந்த தொழு உரம் போட்டுட்டு வந்தீங்கன்னாவே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு காய்களை நீங்கள் அறுவடை பண்ணலாம். இந்த அளவுக்கு டிப்ஸ் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வச்சு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாருமே வந்து கத்திரி செடியை வளர்த்து கத்திரியில் என்ன மாதிரி இல்லை இல்லை என்னை விட அதிகமாக நீங்கள் அறுவடை எடுக்கணும்னு உங்கள் எல்லாரையுமே நான் வாழ்த்துறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Happy gardening, take care, bye bye.